ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நமது வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், தமிழகத்தில் வெற்றி கொடி நாட்டிய 20 ஹிந்தி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1970-80 காலகட்டத்தில் தமிழகத்தில் நிறைய ஹிந்தி படங்கள் வெற்றி கொடி நாட்டி பிரமாதமாக ஓடியிருக்கின்றன. அந்த வெற்றி படங்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் சங்கம் 1960இல் வெளிவந்த படம். ராஜ்குமார் தயாரித்து இயக்கிய படம். 200 நாட்களுக்கு மேலேயே ஓடி வெற்றி கண்டது. அடுத்து ஆராதனா 1969இல் வெளிவந்த படம். ராஜேஷ் கண்ணா நடித்த படம். 100 நாட்கள் ஓடியது. தமிழில் இந்த படம் சிவகாமியின் செல்வனாக வந்தது. அடுத்து பாபி 1973இல் வெளிவந்த படம். ராஜ் கபூர் தயாரித்து இயக்கிய படம். ரிஷி கபூர் நடித்த படம். வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்து ஷோலே 1975இல் வெளிவந்த படம். அமிதாப் பச்சன், தர்மேந்திரா நடித்த படம். 300 நாட்களை கடந்து நன்றாக ஓடி வெற்றி கொடி நாட்டிய படம். அடுத்து குர்பானி 1980இல் வெளிவந்த படம். வினோத் கண்ணா, அம்ஜத் கான் நடித்த படம். நல்ல வெற்றி பெற்ற படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. தமிழில் இந்த படம் விடுதலை படமாக வெளிவந்தது. அடுத்து யாதோங்கி பாரத் 1973இல் வெளிவந்த படம். தர்மேந்திரா நடித்த படம். சூப்பர் ஹிட்டாக ஓடி 100 நாட்களுக்கு மேலே வெற்றி பெற்ற படம். தமிழில் நாளை நமதே என்ற படமாக வெளிவந்தது. அடுத்து நாகின் 1966இல் வெளிவந்த படம். சுனில் தத், பெரோஸ்கான் நடித்த படம். தமிழில் நீயா என்ற பெயரில் வந்தது. 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து டான் 1978இல் வெளிவந்த படம். அமிதாப் பச்சன் நடித்த படம். 100 நாள் ஓடியது. இந்த படம் தமிழில் பில்லாவாக வெளிவந்தது. அடுத்து ஷான் 1988இல் வந்த படம். 1980இல் வெளிவந்த படம். அமிதாப் பச்சன் நடித்த படம். 100 நாட்கள் ஓடியது. அடுத்து தீவார் 1975இல் வெளிவந்த படம். அமிதாப் பச்சன் நடித்த படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. இந்த படம் தமிழில் தீ என்ற பெயரில் வெளிவந்தது. அடுத்து ஹம் கிசிசே ஹம் நஹீம் 1977இல் வெளிவந்த படம். ரிஷி கபூர் நடித்த படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 1971இல் வெளிவந்த படம். தேவானந்த் நடித்த படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து பாரூத் 1976இல் வெளிவந்த படம். ரிஷி கபூர் நடித்த படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து ஏக் தூஜே கேலியே கமல் நடித்த படம். 1981இல் வெளிவந்த படம். பாலச்சந்தர் இயக்கிய படம். தமிழகத்தில் 200 நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கண்ட படம். மும்பையில் 1000 நாட்கள் ஓடி வெற்றி கண்ட படம்.
அடுத்து ஹம் ஆப்கே ஹைன் கவுன் 1994இல் வெளிவந்த படம். சல்மான் கான் நடித்த படம். 200 நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கொடி நாட்டிய படம். அடுத்து தில்வாலே துல்ஹனியா லி ஜாயங்கே 1995இல் வெளிவந்த படம். ஷாருக் கான் நடித்த படம். 200 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றி பெற்ற படம். அடுத்து தி பர்னிங் ட்ரெயின் 1980இல் வெளிவந்த படம். தர்மேந்திரா நடித்த படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து குச்சி குச்சி ஹோத்தா ஹே 1998இல் வெளிவந்த படம். ஷாருக் கான் நடித்த படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து மர்த் அமிதாப் பச்சன் நடித்த படம். 100 நாட்கள் ஓடியது. இந்த படம் தமிழில் மாவீரன் என்ற பெயரில் வந்தது. அடுத்து அந்தா கானூன் 1983இல் வெளிவந்த படம். தமிழில் சட்டம் ஒரு இருட்டறை என்ற பெயரில் முதலில் வெளிவந்தது. ரஜினி, ஹேமமாலினி, அமிதாப் பச்சன் நடித்த படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து பாசிக்கர் 1993இல் வெளிவந்த படம். ஷாருக் கான் நடித்த படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. இப்படி பல படங்கள் ஒரு காலகட்டத்தில் தமிழகத்தில் நல்ல வெற்றி படங்களாக ஹிந்தி படங்கள் வலம் வந்து ஓடியிருக்கின்றன. இன்னும் ஒரு சில படங்கள் விடுபட்டிருக்கலாம். சரி வியூவர்ஸ், இந்த கடன் தொட முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி. ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால்